Venugopal அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் கை சின்னத்திலே, கை சின்னத்திலே, கை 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 சின்னத்திலே கையை நவுத்தீங்க என்ன? ஸ்ரீபெரும்புதூர் மக்களுடைய நம்பிக்கை பெற்ற வேட்பாளர், நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களது நம்பிக்கையை பெற்ற வேட்பாளர், பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் மூப்பனாருடைய ஆசியோடு போட்டியிடும் வேட்பாளர், ஸ்ரீபெரும்புதூர் மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய வேட்பாளர், நம்முடைய தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவருடைய அன்பை பெற்ற வேட்பாளர், நம்முடைய கூட்டணி கட்சி தலைவருடைய ஆதரவை பெற்ற வேட்பாளராக இந்த தொகுதியினுடைய மண்ணின் மைந்தன், இந்த தொகுதி மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிப்பதற்காக போட்டியிடக்கூடிய நம்முடைய மரியாதைக்குரிய வேணுகோபால் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் கை சின்னத்திலே. இந்த வர ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இந்த வர ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க. கையை நவுத்தீங்க என்ன? கையை நவுத்தீங்க. நீங்களும் உங்க கையை நவுத்துங்க. நம்முடைய மரியாதைக்குரிய வேணுகோபால் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் சைக்கிள் சின்னத்திலே வாக்களித்து அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.